அடுத்த சகோதரர் கேட்டிருக்காங்க, ஏழு வயதிலேயே தொழுகை கடமையாகி விடுகிறது, நான் இருபது வயதில் தான் தொழ ஆரம்பித்தேன் என்றால் மீதி பதிமூன்று வருட தொழுகையை நான் கலா செய்ய வேண்டுமா, வேண்டும் என்றால் எப்படி செய்வது அப்படின்னு கேட்டிருக்காரு. இதே மாதிரி இன்னொரு சகோதரி இதே மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க, I read in hadith that leaving namaz will leads to be in a hell for eighty thousand years, but nearly six years I didn't to my didn't do my namaz properly. I am highly afraid of that, so I am about to do all the namaz again. Can I do so far? So if not, what is the solution for this? But still I am asking Allah for forgiveness அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி கேட்டிருக்கிறாங்க. ரெண்டு கேள்விக்குமே ஒரே பதில் தான். என்னன்னு சொன்னா, முதல்ல ஒண்ணு புரிஞ்சுங்க, ஏழு வயதுல தொழுகை கடமை இல்லைங்க. சகோதரர் ஏழு வயதில் தொழுகை கடமையாகி விடுகிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுவே முதல்ல தப்பு. ஏழு வயதுல தொழுகை கடமை இல்லை. ஏழு வயதுல தொழும்படி கட்டளை சொல்லிருக்காங்க ரசூலுல்லாஹ். ஏழு மணி தொழுகையை கற்றுக்கொள்ளுங்கள், தொழுகைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பத்து வயதுல தொழ ஆரம்பிக்கணும், பிராக்டிகலா கொண்டு வந்துடணும். தொழுகை கடமை எப்போ அப்படின்னு சொன்னா பதினெட்டு வயசுல, பதினெட்டு வயசுல பதினாறு வயசு ஒரு மனிதன் பருவம் அடைவது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவன் எவோ அதாவது பிசிக்கல் மெச்சூரிட்டி, உடல் ரீதியான பருவம் அடைகின்றானோ, முதுமை அடைகின்றானோ, முதிர்ச்சி அடைகின்றானோ, அப்பொழுதுதான் அவனுக்கு வந்து தொழுகை கடமையாகின்றது. அந்த வருடத்துல தொழுவது கடமை. ஆனா அது கடமையான பிறகு ரெண்டு வருஷங்கள் மூணு வருஷம் தொழுவல, அதுக்கு பிறகு தொழுனா இப்ப இதுக்கு வந்து ஒரு உம்ரே கலா அப்படிங்கிற பேர்லயோ அல்லது ஒவ்வொரு வக்திலையும் அந்த விடுபட்டு போன, இப்ப லொஹர் டைம்னா ரெண்டு லொஹர் தொழணும், ஒரு லொஹர் அப்புறம் ஒரு லொஹர் கலா தொழணும், அசர்னா ரெண்டு அசர் தொழணும், அன்றைய அசர் அப்புறம் கலாவான அசர், இப்படி வந்து ஒவ்வொரு வக்திலையும் தொழணும். அப்பெல்லாம் எந்த ஆதாரமும் கிடையாதுங்க. அதுக்கு என்ன பண்ண வேண்டியது, அளவில்லாத அளவுல தொழுகை கலாவாயிடுச்சுன்னா நம்ம எவ்வளவு கணக்கிட முடியல, எத்தனை வருஷம் எக்ஸாக்டா தெரியல, ஒரு வக்து ரெண்டு வக்து ஒரு நாள் ரெண்டு நாள் கலாவாயிடுச்சு, திரும்ப கலா செஞ்சுதான் ஆகணும். அளவில்லாத அளவுக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் எனக்கு ஞாபகமே இல்லை அப்படிங்கிற அளவுக்குலாம் தொழுகை கலாவாயிடுச்சுன்னா இதெல்லாம் தொழுகையை மீட்டி தொழுகிற அவசியம் கிடையாது. அல்லாஹ்விடத்திலே மனப்பூர்வமா தௌபா செய்துவிட்டு இனி வரக்கூடிய வாழ்க்கையில ஃபர்தோட சேர்த்து நஃபிலான சுன்னத்தான தொழுகையும் கரெக்டா தொழுகணும். என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையிலே முதல்ல தொழுகையை பற்றி தான் விசாரிப்பான். அந்த தொழுகையில ஃபர்லான தொழுகையில ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நஃபிலான தொழுகையில வைத்து அதை ஈடு செய்வான் அப்படிங்கிறாங்க. அப்ப அதனால இனி வரக்கூடிய வாழ்க்கையில ஃபர்லான தொழுகையும் கரெக்டா தொழுதுருங்க ஜமாத்தோட, நஃபிலான சுன்னத்தான முன்பின் தொழுகைகளை கரெக்டா தொழுதுட்டீங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு உங்களுடைய தவறை மன்னிப்பான், உங்களுடைய தொழுகையை ஏற்றுக்கொள்வான் இன்ஷா அல்லாஹ்.